மகர ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, புளிமசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். மகர ராசி மார்கழி மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் Tamil மாதங்களில் ஒன்பதாவது மாதம் மார்கழி மாதம். மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா சூரியன் தனுசு ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த மார்கழி மாசம். இந்த மார்கழி மாசம் அப்படிங்கிறது மிக சிறப்பு வாய்ந்த மாதம். அதாவது பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் சொல்றாரு, மாதங்களிலே நான் மார்கழிங்கிறார். அப்படின்னா ஏன் அப்படி சொல்றாரு? பதினோரு மாசத்தையும் விட்டுட்டு மார்கழி மாசத்தை மட்டும் ஏன் அவ்வளவு சிறப்பா சொல்றாரு அப்படின்னா, மார்கழி மாசங்கிறது அதாவது உத்தராயணம் தட்சிணாயனம்னு இருக்கு. உத்தராயணம்ங்கிறது தேவர்களுடைய பகல் பொழுது காலம் ஆறு மாசம், தட்சிணாயனம்ங்கிறது தேவர்களுடைய இரவு பொழுது காலம் ஆறு மாசம். அதாவது ஆடி மாசம் முதல் மார்கழி மாசம் வரை. இந்த மார்கழி மாசம் அப்படிங்கிறது அதாவது பிரம்ம முகூர்த்தம், அதாவது தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்த மாசம் தான் இந்த மார்கழி மாசம். நமக்கெல்லாம் எப்படி தினமும் நாலரை டு ஆறு விடிய காலையில பிரம்ம முகூர்த்தமோ, அதே போல தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்த மாசம் தான் இந்த மார்கழி மாசம். அதனாலதான் இந்த மார்கழி மாசத்துல எல்லாரும் காலையில அதிகாலையில எழுந்திருச்சு பஜனை செய்யறதும் பதிகம் பாடுறதும் அதே போல இறை வழிபாடு செய்வதும் செய்கிறார்கள். ஏன் அப்படின்னா இந்த மாதங்கிறது பிரம்ம முகூர்த்த மாதம். பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்மளுடைய பிரம்ம முகூர்த்தத்துல செஞ்சு வழிபாடு செய்யும் பொழுது, வேண்டுதல் வைக்கும் பொழுது அது இந்த மாதம் முடிவதற்குள்ளே நமக்கு நடக்கும், உடனடியாக நடக்கும். லா ஆஃப் அட்ராக்ஷன் இந்த மாசம் மிகச்சிறப்பாக செயல்படும். அதாவது ஈர்ப்பு விதி செயல்படக்கூடிய மாதம். அதனாலதான் இந்த மாசம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாதம். அப்ப அவரவர் அவரவர் இஷ்ட தெய்வத்தை பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு வழிபாடு செய்வது, வேண்டுதல் வைக்கும் பொழுது அது உடனடியாக நடக்கும் இந்த மாசம். இந்த மாசம் மார்கழி மாசம் நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் ஜெயந்தி. அன்றைய தினம் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பு. ஆஞ்சநேயர் ஏன் வழிபாடு செய்யணும்? நமக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ சனி திசையோ சனி புத்தியோ இருந்து சனியால எந்த பாதிப்பு இருந்தாலும் சனி தோஷம் விலகும். அதே நேரத்துல நம்மளை விட்டு துஷ்ட சக்திகள் விலகும். அதே மாதிரி நமக்கு பிளாக் மேஜிக் யாராவது செஞ்சிருந்தா அதெல்லாம் விலகும் ஆஞ்சநேயர் வழிபாடு. அடுத்ததா பாத்தீங்கன்னா மார்கழி மாசங்கிறது உபய மாசம். உபய மாசம்னா அதாவது வீடு கிரக பிரவேசம், கிரக ஆரம்பம், வீடு மனை கொள்றது, இந்த மாதிரி வீடு சம்பந்தமான எந்த வேலைகளும் இந்த மாசம் செய்யக்கூடாது. மார்கழி மாசம் பதினஞ்சாம் தேதி சர்வ முக்கோடி வைகுண்ட ஏகாதசி, அதாவது சொர்க்கவாசல் திறப்பு. அன்றைய தினம் பெருமாள் கோயில்ல சொர்க்கவாசல் திறப்பு நடக்கும். பரமபத வாசலை கடப்பவர்களுக்கு இம்மையிலும் சொர்க்கம் கிட்டும், மறுமையிலும் சொர்க்கம் கிட்டும். அதாவது இந்த வாழ்க்கையை வாழ்கிற வாழ்க்கையும் சொர்க்கமாகும், மறுமையிலும் அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த மார்கழி மாசம் பதினஞ்சாம் தேதி வைகுண்ட ஏகாதசியில பரமபத வாசல் கடப்பவர்களுக்கு பெருமாள் கோயிலிலே. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த மார்கழி மாசம் பத்தொன்பதாம் தேதி ஆருத்ரா தரிசனம். அன்றைய தினம் சிவபெருமானை நடராஜர் வழியில வழிபாடு செய்வது சிறப்பு. அதாவது ஆடல் அரசன் நடராஜர் சிவபெருமான், அதாவது அவருடைய ஆட்டத்தால தான் இந்த பிரம்ம பிரபஞ்சமே இயங்குது. அப்ப அன்றைய தினம் சிவபெருமானை நடராஜர் வழியில வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய தொழில் தடைகள் விலகும், தொழில் வளர்ச்சி இருக்கும், தொழில் சம்பந்தமான போட்டி பொறாமைகள்லாம் விலகும், தொழில் முடங்கி இருக்கிறவங்களாம் தொழில் வளர்ச்சி கொடுக்கும். அன்றைய தினம் சிவபெருமான் வழிபாடு, நடராஜர் வழிபாடு செய்யும் பொழுது. ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாசத்துல மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு நாலாம் இடம் வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம் நாலாம் இடத்திற்கும், பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாக்கக்கூடிய இடம். இந்த நாலுக்கும் பதினொன்னுக்கும் உடைய யாருன்னா செவ்வாய். செவ்வாய் உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம் விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். விரயஸ்தானத்துல சஞ்சரிச்சாலும் குருவுடைய பார்வை, குருவுடைய ஏழாவது பார்வை, முழு பார்வையில குரு பார்வையில தான் சஞ்சரிக்கிறார். பொதுவா நாலாம் இடத்ததிபதி பன்னெண்டுல இருக்காருன்னா தாயார் வழி விரயங்கள், வீடு நல சம்பந்தமான விரயங்கள், வாகனத்துல ஒரு சில பழுது ஏற்படக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி வாகனம் சம் வீடு சம்பந்தமான ஒரு சில விரயங்கள் ஏற்படும். அது சுப விரயமா இருக்கும். அப்ப நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, புதுசா வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி சுப செலவுகள் ஏற்படும். ஏன்னா குரு பார்க்கிறார். பதினொன்றாம் இடத்த அதிபதி பன்னெண்டுல இருக்காருன்னா லாபம், மூத்த சகோதரருக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, நன் நெருங்கிய நட்பு வட்டாரங்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு. அதே போல பாத்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்த அதிபதி பன்னெண்டுல இருக்கும் பொழுது நம்மளுடைய அதாவது லாபத்தில் ஒரு பகுதி செலவு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். செலவு அந்த சுப செலவாக இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டுன்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கும், பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் பத்தாம் இடம். இந்த அஞ்சுக்கும் பத்துக்கும் உடையவர் யார் அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்க ராசிக்கு பதினொ பதினொன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். பதினொன்றாம் இடத்துல சஞ்சரிச்சாலுமே அஞ்சாம் தேதி வரை தான் சஞ்சரிக்கிறார். அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அவரும் பன்னெண்டாம் இடத்துல குரு பார்வையில தான் சஞ்சரிக்கிறார். அஞ்சாம் இடத்த அதிபதி பன்னெண்டுல இருக்காருன்னா குழந்தைகளுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, ட்ரெஸ் வாங்குறது இல்லை ஏதாவது அவங்களுக்கு வாங்கி கொடுத்து அதில் அதனால செலவு, வீட்டில் வயதானவர்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு எல்லாம் ஏற்படுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்து அதிபதிங்கிறதுனால தொழிலுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா வீட்டுல அதாவது மாமியாருக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு. பத்தாம் இடங்கிறது தொழில். அதே மாதிரி தன்னுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம் பத்தாம் இடம் தான். அப்ப பத்தாம் இடம் தனக்காக, தன்னுடைய புகழுக்காக, அந்தஸ்துக்காக, கௌரவத்திற்காகவும் செலவு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். திருமணம், சுக்கிரன் வந்து கலத்திரக்காரகன். அப்ப திருமண சம்பந்தமான முயற்சிகளுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, பெண்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஆறாம் இடம் நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன், உத்தியோகஸ்தானம் ஆறாம் இடம். ஆறாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா புதன். புதன் உங்க ராசிக்கு ஒன்பது பதினொன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் பதினாலாம் தேதி வரை, மார்கழி மாசம் பதினாலாம் தேதி வரை.
பொதுவா ஆறாம் இடத்த அதிபதி பதினொன்னுல சஞ்சரிக்கிறார்னா உத்தியோகம் சம்பந்தமான பதவி உயர்வு, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் நடக்கும். இந்த ஒன்பதாம் இடத்த அதிபதி பதினொன்னுல சஞ்சரிக்கிறார்னா ஒன்பது பாக்கியம் அதிர்ஷ்டம், பதினொன்னு லாபம். அப்ப பாத்தீங்கன்னா நினைத்த காரியம் நடக்கும், அதாவது வேண்டுதல்கள் நிறைவேறும். அதே போல பாத்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால நெருங்கிய நட்பு வட்டாரங்கள் மூலமாக அனுகூலங்கள் ஆதாயங்கள் கிடைக்கும். எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத பொண்ணு பொருள் வரவு, தனவரவு, இந்த மாதிரியான நன்மைகளையும் செய்யும். ஒன்பது பதினொன்று எப்பெல்லாம் சம்மந்தப்படுதோ. பதினாலாம் தேதிக்கு பிறகு அவரும் உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பார்வையில விரயஸ்தானத்துல தான் சஞ்சரிக்க போகிறார். அப்ப பாத்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி விரயத்துல சஞ்சரிக்கிறார் அப்படின்னா தந்தைக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, தொலைதூர பயணம், வெளிநாடு சம்பந்தமான முயற்சி எடுக்கிறோம் இல்லையா, வெளிநாடு சம்பந்தமா பாஸ்போர்ட் கிடைக்கிறதுக்கு, விசா கிடைக்கிறது, அதே மாதிரி தொழிலுக்காக வெளிநாடு போறது, உத்தியோகத்துக்காக வெளிநாடு போறது, படிப்பிற்காக வெளிநாடு போறது, இந்த மாதிரி வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் அனைத்தும் கைகூடும், கை கொடுக்கும், நல்ல விதமாக அமையும். ஏன்னா குரு பார்க்கிறார் அப்படிங்கிறதுனால ஏழாவது பார்வையா குருவுக்கு அஞ்சு ஏழு ஒன்பது பார்வை இருக்கு. ஆனா ஏழாவது பார்வை தான் முழு பார்வை. அப்ப ஏழாவது பார்வையா பன்னெண்டாம் இடம் வலுவடைகிறதுனால வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். அடுத்ததா உங்க ராசிக்கு எட்டாம் அதிபதி அஷ்டமாதிபதி சூரியன் பன்னெண்டுல இருக்கார். ஒரு மறைவு ஸ்தானாதிபதி மற்றொரு மறைவு ஸ்தானத்துல மறைகிறார். ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம். எட்டாம் இடத்ததிபதி பன்னெண்டுல இருக்கார். அப்ப என்ன என்ன விபரீத ராஜயோகம், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், அது குரு பார்வையில் இருக்கார். அப்ப எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத ஒரு பெரிய திடீர்னு, அதாவது எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத பெரிய நன்மை சொல்லும், பெரிய வீழ்ச்சியும் சொல்லும். அப்ப குரு பார்க்கறதுனால எதிர்பாராத பெரிய ஒரு உயர்வை, லா ரேஸ் லாட்டரி இந்த மாதிரியான பெரிய ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் சொல்லும். அப்ப இந்த மாசம் மார்கழி மாசம் மகர ராசிக்கு பன்னெண்டாம் இடம் வலுவடைகிறதுனால செலவுகளை மட்டும் கட்டுக்குள்ள வைக்கணும். ஏன்னா செலவுகள் நிறைய வரக்கூடிய அமைப்பு தான் இருக்கிறது. அது சுப செலவுகளாக வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. செலவுகளை பார்த்து செய்ய வேண்டும். செலவுகள் விஷயத்துல மட்டும் கவனமாக இருக்க வேண்டும் மகர ராசிக்காரர்கள் மார்கழி மாசம். இந்த மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு முருகப்பெருமான் வழிபாடு செய்வது சிறப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு செய்வது இந்த மாதம் யோகத்தை செய்யும் மகர ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.